வணக்கம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு எல்லோருக்கும் நல்வாழ்த்துகளுடன் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டின் புதிய வருட ராசி பலன்கள் குறித்து இப்போது பார்க்கலாம். இந்த வருடம் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி மாற்றங்களை கொண்டு வருகிறது. சனி, குரு, ராகு, கேது ஆகிய நவகிரகங்களின் பெயர்ச்சிகள் இந்த வருடத்தில் முக்கியமான பலன்களை ஏற்படுத்தும். வாழ்க்கையின் பல துறைகளிலும் வேலை, குடும்பம், கல்வி, திருமணம், வியாபாரம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் புதிய தொடக்கங்கள், சவால்கள் மற்றும் வாய்ப்புகள் நிகழும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த வருடம் எதிர்பாராத திருப்பங்கள் மற்றும் வளர்ச்சிக்கு வாய்ப்புகளை வழங்கக்கூடியது. உங்களது ராசிக்கேற்ப இந்த வருடத்திற்கான துவக்க காலத்தை நன்கு புரிந்து கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் நடவடிக்கைகள் எடுப்பது மிக அவசியம். கிரகநிலைகள் உங்கள் வாழ்க்கையை எவ்வாறு பாதிக்கவிருக்கின்றன என்பதை கவனித்து தேவையான பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் மேற்கொண்டு புத்தாண்டை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ளலாம். இப்போது பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிதுனம் ராசிக்காரர்கள் பொதுவாக சுறுசுறுப்பானவர்கள், புத்திசாலிகள் மற்றும் நகைச்சுவை உணர்வு கொண்டவர்கள் ஆவார்கள். இவர்கள் எதையும் எளிதில் புரிந்து கொள்ளும் திறமை கொண்டவர்கள். எந்தவொரு சூழ்நிலையையும் சமாளிக்கும் சக்தி இவர்களுக்கு உண்டு. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதிலும் பேசுவதிலும் ஆர்வம் கொண்டவர்கள். இவர்கள் பல திறமைகளைக் கொண்டவர்கள் என்பதால் ஒரே நேரத்தில் பல பணிகளைச் செய்யக்கூடியவர்கள். ஆனால் சில சமயங்களில் இவர்கள் ஒரு முடிவை எடுப்பதில் தடுமாற்றம் அடைவார்கள். இவர்கள் சுதந்திரமாக செயல்பட விரும்புவார்கள். கூட்டத்தில் தனித்து நிற்க வேண்டும் என்று எண்ணுவார்கள். இவர்கள் கற்பனை திறன் அதிகம் கொண்டவர்கள். மற்றவர்களை எளிதில் கவரும் குணம் கொண்டவர்கள். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு ஒரு கலவையான ஆண்டாக அமையும். இந்த ஆண்டு உங்களுக்கு புதிய வாய்ப்புகளையும் சவால்களையும் கொண்டு வரும். சனி பகவான் உங்கள் ராசியின் பத்தாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் உங்களின் தொழில் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குரு பகவான் ஜூன் மாதம் வரை உங்கள் ராசியின் இரண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஆண்டாக அமையும்.
ராகு பகவான் உங்கள் ராசியின் ஒன்பதாம் வீட்டிலும் கேது பகவான் மூன்றாம் வீட்டிலும் சஞ்சரிப்பதால் ஆன்மீகத்திலும் பயணங்களிலும் ஆர்வம் அதிகரிக்கும். இந்த ஆண்டு உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தொழில் வாழ்க்கையிலும் பல முக்கிய மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீர்கள். குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்களுக்கு சுமூகமாக அமையும். குடும்ப உறுப்பினர்களுடன் நல்லுறவை பேணுவீர்கள். குறிப்பாக உடன்பிறப்புகளுடன் உங்கள் உறவு பலப்படும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் உள்ள பெரியவர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். பிள்ளைகளின் கல்வி மற்றும் எதிர்காலம் குறித்து சில முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். ஆனால் சில சமயங்களில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அவற்றை பொறுமையுடன் அணுகுவது நல்லது. தொழில் வாழ்க்கையை பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்களுக்கு சில ஏற்றத் தாழ்வுகளைக் கொண்டிருக்கும். சனி பகவான் பத்தாம் வீட்டில் இருப்பதால் உங்களின் கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன் கிடைக்கும். புதிய திட்டங்களை ஆரம்பிக்க இது ஒரு நல்ல நேரம். நீங்கள் உங்கள் துறையில் புதிய திறன்களை வளர்த்துக் கொள்வீர்கள். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் உண்டு. வணிகம் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன. ஆனால் எந்தவொரு புதிய முதலீட்டையும் செய்வதற்கு முன் நன்கு ஆராய்வது அவசியம். போட்டியாளர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். சில சமயங்களில் பணியிடத்தில் மன அழுத்தம் ஏற்படலாம். அதை சமாளிக்க தியானம் அல்லது யோகா செய்வது நல்லது. பொருளாதார ரீதியாக இந்த ஆண்டு உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். குரு பகவான் ஜூன் மாதம் வரை இரண்டாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் செல்வச் செழிப்பு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிக லாபம் ஈட்டுவீர்கள். பழைய கடன்களை அடைப்பீர்கள். புதிய முதலீடுகளைச் செய்ய இது ஒரு நல்ல நேரம். குறிப்பாக அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வது லாபகரமாக இருக்கும். வீட்டின் புதுப்பித்தல் அல்லது புதிய வீடு வாங்கும் திட்டங்களை நீங்கள் தொடங்கலாம். எதிர்பாராத வகையில் பணம் வர வாய்ப்புள்ளது. ஆனால் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருப்பது அவசியம். வீண் செலவுகளை தவிர்க்கவும். நிதி விஷயங்களில் கவனமாக முடிவுகளை எடுக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு நீங்கள் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக சிறுநீரகம் மற்றும் செரிமான மண்டலம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. முறையான உணவு பழக்கத்தையும் உடற்பயிற்சியையும் மேற்கொள்ள வேண்டும். மன அழுத்தத்தை குறைக்க தியானம் அல்லது யோகா செய்வது நல்லது. அவ்வப்போது மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்ள வேண்டும். குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்திலும் கவனம் செலுத்த வேண்டும்.
பருவகால நோய்களில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தினமும் போதுமான அளவு தூங்குவது அவசியம். உடல் நலனில் அலட்சியமாக இருக்கக்கூடாது. பிள்ளைகளை பொறுத்தவரை இந்த ஆண்டு அவர்களுக்கு சிறப்பான ஆண்டாக அமையும். அவர்களின் கல்வி மற்றும் தொழில் வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கும். அவர்கள் புதிய திறன்களை வளர்த்துக் கொள்வார்கள். நீங்கள் அவர்களின் எதிர்காலம் குறித்து சில முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கும். பிள்ளைகள் வெளிநாடு சென்று படிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அவர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். அவர்களுடன் அதிக நேரம் செலவிடுவது அவர்களின் மன வளர்ச்சிக்கு நல்லது. அவர்களின் திறமைகளை ஊக்குவிக்க வேண்டும். சில சமயங்களில் பிள்ளைகளுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதை பொறுமையுடன் அணுகுவது அவசியம். பயணத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு உங்களுக்கு பல வாய்ப்புகள் கிடைக்கும். ராகு பகவான் ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் புனித யாத்திரைகள் மற்றும் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புள்ளது. தொழில் ரீதியாகவும் சில பயணங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த பயணங்கள் உங்களுக்கு புதிய அனுபவங்களையும் வாய்ப்புகளையும் கொண்டு வரும். ஆனால் பயணங்களின் போது கவனமாக இருக்க வேண்டும். திருட்டு அல்லது உடைமைகள் தொலைந்து போகும் வாய்ப்புகள் உண்டு. பயணக் காப்பீடு செய்து கொள்வது நல்லது. புதிய இடங்களுக்குச் சென்று புதிய மனிதர்களைச் சந்திப்பீர்கள். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு மன அமைதியையும் தெளிவையும் தரும். மொத்தத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மிதுனம் ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான ஆண்டாக அமையும். இந்த ஆண்டு உங்களுக்கு பல நல்ல வாய்ப்புகளையும் சவால்களையும் கொண்டு வரும். நீங்கள் கடின உழைப்புடனும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டால் அனைத்து சவால்களையும் வெற்றிகரமாக எதிர்கொள்வீர்கள். பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல ஆண்டாக அமையும். ஆனால் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். குடும்ப உறவுகளை பேணுவதில் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆன்மீகத்திலும் பயணங்களிலும் ஆர்வம் அதிகரிக்கும். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் புதிய அனுபவங்களை பெறுவதற்கும் இது ஒரு நல்ல ஆண்டு. எதிர்காலத்திற்கான திட்டங்களை இப்போதே வகுத்துக் கொள்வது நல்லது. நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.